போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அருள்மிகு வரசித்தி விநாயகர் திருவடிகள்
போற்றி போற்றி.
அருள்மிகு காந்திமதி அம்மன் உடன் நெல்லையப்பர் திருவடிகள் போற்றி
போற்றி போற்றி.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எனக்கு அனைத்துமாய் நின்று வழிநடத்தும் என் அன்னையை வணங்கி, அவன் அருளாலே அவன்தாள் வணங்கி என்பதற்கு ஏற்ப இங்கு கூடியிருக்கும் அடியார் பெருமக்களையும் ஈசன் எம்பெருமானையும் வணங்கி வாய்ப்பளித்த பெரியோர், ஆன்றோர், சான்றோர் பெருமக்களுக்கு என் நன்றி கலந்த வணக்கத்தை கூறி என் உரையை துவங்குகிறேன். திருக்குறளில் புகழ் அதிகாரத்தில் 236வது குறளாக, தோன்றின் புகழொடு தோன்றுக அஃதிலார் தோன்றலின் தோன்றாமை நன்று என்ற ஐயன் வள்ளுவன் வாக்கிற்கு இணங்க இம்மண்ணில் வாழ்ந்து சென்றோர் பலர். இம்மண்ணில் பிறந்ததனால் சிலருக்கு பெருமை, சிலரால் இம்மண்ணிற்கே பெருமை. அப்படி இங்கு முதுபெரும் புலவர், மூவா பெருமை, சித்தாந்த பண்டிதர் குலசை ப. ராமலிங்கநாத அடிகள் இங்கு வாழ்ந்து மறைந்துள்ளார். ராமநாத அடிகள் அவர்கள் இங்கு வாழ்ந்து மறைந்துள்ளார். அவருடைய 53வது ஆண்டு நினைவை போற்றும் விதமாக இங்கு நாம் அனைவரும் கூடியிருக்கிறோம். இன்று ஒரு மற்றும் சிறப்பு, முனையடுவார் நாயனாரின் குருபூசை. ஏற்கனவே கூறியபடி தமிழக தெற்கு கோடியில் உள்ள குலசேகரப்பட்டினத்தில் 1890ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 5ஆம் தேதி அன்று ஐயா அவர்கள் தோன்றி மாசி மாதம் காட்டிய அறநெறி அன்பு நெறி வழியே வாழ்ந்து 26 மார்ச் மாதம் அன்று 1972ஆம் ஆண்டு மறைந்த பண்பாளர் இவர். தமிழருக்கு பல அருந்தொண்டுகளை செய்தவர் ராமநாத அடிகள் அவர்கள். சங்க இலக்கியங்கள் பலவற்றிற்கு உரை எழுதியவர். ஐயா அவர்களின் உரைகளிலும் கட்டுரைகளிலும் விளக்கங்களிலும் சில கருத்துக்கோவைகளை வெண்பாவால் புனைந்து காட்டுவது அவருடைய தனிச்சிறப்பு. திருவிளக்கு வழிபாடு பற்றி ஐயா அவர்கள் ஒரு விளக்க உரை ஆரம்பத்தில் எழுதியிருக்காரு. திருவிளக்கு வழிபாடு இன்றியமையாததான். அதை விளக்கமாக ஒரே பத்தியில் அந்த மொத்த புத்தகமும் அதிலே அடங்கிடும்.
புற இருள் போக்குவது ஒளி, அக இருள் போக்குவது திருவடி உணர்வு, இல்லக இருள் போக்குவது திருவிளக்கு, வீட்டுக்கு மங்களம் விளக்கே, வீட்டினர்க்கு அணி விளக்கு வழிபாடு, விளக்கே பொருளை விளக்கும், விளக்கே அருளை நல்கும், அருள் நன்மைக்கு காரணம், விளக்கு இல்லாவிட்டால் இருள், இருள் மருளை உண்டாக்கும், மருள் தீமைக்கு காரணம், நன்மைக்கு காரணமாகிய விளக்கை நாம் நாளும் வழிபடுவோமாகன்னு அந்த ஒரு மொத்த புத்தகத்துடைய திருவிளக்கு வழிபாடை பற்றி முழுமையாகவே அதில் நமக்கு உரைத்து விட்டார். திருக்குறள், சைவ சித்தாந்தம் முதலிய நூல்களை முறையாக பாடம் சொல்லி வந்தவர் ராமநாத அடிகள் பெருமான். ஏற்கனவே கூறியபடி ஐயா வள்ளிநாயகம் அவர்கள் கூறியபடியும் சரி, ஐயா அவர்கள் கூறியபடியும் சரி, திருவள்ளுவரகம் என்று அவருடைய இல்லத்திற்கு பெயர் சூட்டப்பட்டது. நமக்கு நம்ம எல்லோருக்குமே தெரியும் இந்த பாடல் மூலம், இடது கண்கள் சந்திரன், வலது கண்கள் சூரியன், இடக்கை சங்கு சக்கரம், வலக்கை சூலமான்மழு, எடுத்த பாத நீள்முடி என் திசைக்கும் அப்பரம்.